தனுசு ராசிக்கு ஏதாவது ஒரு மாற்றம், யாராக இருந்தாலும் முதல்ல எதிர்பார்க்கறது எப்போ தாங்க ஒரு மாற்றம் வரும், எப்போ தாங்க எனக்கு இந்த இதுலேருந்து ஒரு விடிமோச்சனம் கிடைக்கும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? ஏறுமுகமான வருடமாக அமையுதுங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான். இதெல்லாம் இல்லாமல் இந்த வருடம் இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் கொஞ்சம், குறிப்பாக இந்த வருடம் நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு உண்டான வழிபாடை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் குறையுங்க. அதற்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தனுசு ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏறுமுகமான வருடமாக அமையுதுங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் பாவத்தில் வக்ரத்தில் தான் இந்த வருடத்தை முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கடன் சுமையோட தான் இந்த வருடத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ரொம்ப கொஞ்சம் கடன் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சொந்தங்கள் பந்தங்கள், அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய நிறைய கடமைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய உங்களுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட்டில் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கமிட்மெண்ட்டில் தான் நிறைய விஷயங்கள், இதுக்காகவே நீங்கள் நேரத்தை செலவு பண்ணுறது, இந்த கமிட்மெண்ட்டுக்காகவே உங்கள் பொருள் செலவுகள் பண்ணுறது, உங்களுடைய சேமிப்புகளை செலவு பண்ணுறதுன்னு போயிட்டுருக்குங்க. இதெல்லாம் இல்லாமல் இந்த வருடம் இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. எப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக கேளுங்க. முதல்ல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆறில் வக்ரம், இப்படி தான் இந்த வருடம் ஆரம்பிக்குது. அவர் வந்து வக்ரத்தை நிவர்த்தி செய்கிறார். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ம பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் வக்ரத்தை நிவர்த்தி செய்து நேர்கதிக்கு மாறுறாருங்க. வக்ரம் பெற்ற குரு நல்ல பலனை தான் உங்களுக்கு செய்கிறாரு. அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் நேர்கதிக்கு மாறி மே மாதம் பதினொன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுடைய சம சப்தமமான கலத்திரஸ்தானத்திற்கு வந்துடுறாருங்க. இந்த சமயத்தில் வாழ்க்கை துவ துணைவரால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்ல புரிதல் ஏற்படும். அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். சில பேர் எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, எப்போதாங்க கல்யாணம் ஆகும், முதல்ல கல்யாணம் ஆனாதானங்க அவங்கள நான் புரிஞ்சுக்கிறதுக்குன்னு நினச்சிங்கன்னா கல்யாணம் அமையும். ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு கல்யாணம்னா முதல்ல கல்யாணம் கைகூடும். நீங்கள் கல்யாணம் கைகூடாமல் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு முறை ஒன்று செய்யுங்க.
திருப்பட்டூர் அப்படிங்கிற ஒரு திவ்ய சேத்திரம் இருக்குது. அந்த திவ்ய சேத்திரத்துக்கு போய் பிரம்மாவுக்கு அடியில் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணி இதுமாரி கல்யாணம் ஆகணுன்ட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சில். அப்புறம் உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல க இடத்துல இருக்காருங்க சனி பகவான். ஏன்னா இரண்டுக்கும் மூன்றாம் பாவத்திற்கும் அதிபதி மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தில் தான் இந்த வருடத்தை உங்களுக்கு துவக்கி வைக்கிறாரு. அதனால் நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவார். அதனால் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு வழங்குறாரு. இந்த கேது பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வராருங்க. ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான் உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்கிறாரு. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிக்கும் ரொம்ப இருக்கக்கூடிய சுமூகமற்ற உறவுகள், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்கிறாரு. படிச்சுக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல ஆர்வத்தை ஏற்படுத்தி வைக்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது வகையில் கடன் சுமை இருந்து வருது, ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, வட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதெல்லாம் இருந்துன்னா எல்லாத்தையும் மாத்துறாருங்க கேது பகவான். இன்னொரு அபரிமிதமான வளர்ச்சி என்னென்னா குரு பகவானினுடைய பெயர்ச்சி. அது முன்னாடியே சொன்னேங்க, மே பதினொன்றில் ஏழாம் பாவத்துக்கு வராருங்க. அவருடைய பார்வை வந்து உங்களுடைய பதினொன்றாம் பாவத்தை பார்க்குறாரு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகத்தை உங்களுக்கு வழங்குறாருங்க. உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வ வழிபாட்டிலே வெற்றியை வழங்குறாருங்க. ஏன்னா அந்த ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் ராகு பகவானையும் அவங்க பார்க்குறாங்க. சகோதர சகோதரிகளிடம் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் மாற்றம், அதெல்லாம் நல்லபடியாக சுமூக உறவுகள் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு மாற்றம், யாராக இருந்தாலும் முதல்ல எதிர்பார்க்கறது எப்போ தாங்க ஒரு மாற்றம் வரும், எப்போ தாங்க எனக்கு இந்த இதுலேருந்து ஒரு விடிமோச்சனம் கிடைக்கும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை குரு பகவானினுடைய பார்வை மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால நடக்குதுங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தழங்கும்படியாக செவ்வாய் பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி நல்ல இடத்துல அமர்ந்து தான் இந்த வருடத்தையே உங்களுக்கு துவங்கி வைக்கிறார். அதனால் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி நல்லா படிக்கின்ற மாணவர்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பிலே நல்ல நாட்டங்கள் ஏற்படும். அவங்க உங்களுக்கு நல்ல உயரிய கௌரவங்களை பெற்று தருவாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த வருடம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்ரமாகிறாருங்க. அது எப்படின்னா ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து இதே வருடம் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் மூன்றாம் பாவத்திலே வக்ரம் அடைகிறார். இரண்டாம் அதிபதி, அதாவது தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி சனி பகவான் மூன்றாம் பாவம்னு சொல்லக்கூடிய சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்தில் அவர் வந்து வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே நல்ல வரவு, பொருளாதார வரவுகள், கையிருப்புகள் அதிகரிப்பு, சுப முதலீடுகள் அப்படின்னு பல பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி தருவாருங்க. இன்னொரு ஒன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இதுக்கு அடுத்த வருஷமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரை ஏழாம் பாவத்தில் உங்களுடைய சம சப்தமமாக இருக்கக்கூடிய கலத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த குரு பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு கேந்திரத்தை உருவாக்குதுங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதி, நான்காம் பாவாதிபதி, ஏழாம் பாவம், இந்த ஒன்று நாலு ஏழுங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒரு கேந்திரம்னு பேர். இந்த கேந்திர அமைப்பு உருவானாதாங்க குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். அதனால தான் மாகேந்திர பொருத்தம் இருக்கா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணால் குழந்தை பிறக்குமா பாருங்க அப்படின்னு ஜாதகரை கேட்பாங்க. ஜாதகர் வந்து ஜோசியரை கேட்பாங்க. எதுக்குன்னா இந்த கேந்திர பொருத்தம் உருவானா தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த கேந்திர பாக்கியத்தை உருவாக்கும்படியான அமைப்புகளை உருவாக்குறாருங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் சுக்கிர பகவானுடைய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால டாக்டர், மருத்துவத்துறையில் இருப்பவங்க, மெடிசின் ஃபார்மசி துறையில் இருப்பவங்க, நர்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து சாப்பாடு உணவுத்துறையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரி தான், விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி தான், அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க, சினிமா இது மாதிரி சீரியல் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி தான், அதே மாதிரி அரசியல் துறையில் இருந்தவங்களாம் சரி தான், செவ்வாய் சம்மந்தப்பட்ட electrical, electronics, information technology, computer இந்த மாதிரி துறை இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த வருடம் நல்ல வளர்ச்சி அடைவீங்க. குறிப்பாக இந்த வருடம் நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு உண்டான வழிபாடை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் குறையுங்க. அதற்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு சிறப்பு அர்ச்சனை பண்ணுங்க. தினம்தோறும் யோகாசனம் செய்வது, சிறப்பான முறையிலே சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் செஞ்சு வாருங்க. உங்களுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ.